SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அம்பாறை சோகத்தில் ஆழ்த்திய சம்பவம், சடலமாக மீட்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. யாழ்ப்பாணத்தை புரட்டி போட்ட வெள்ளம், 60,000 பேருக்கு நேர்ந்த நிலை. விவசாயிகள் உரமானியம் குறித்து வெளியான நற்செய்தி. வடக்கில் சட்டவிரோத கட்டிடங்களை இடித்து அகற்ற உத்தரவு. வெளிநாட்டு ஆசை காட்டி பண மோசடி செய்த பெண் கைது. ட்ரம்பின் அமைச்சரவைக்கு வெடிகுண்டு மிரட்டல், அமெரிக்காவில் பரபரப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் உழவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதில் காணாமல் போனவர்களில் 7 பேர் இதுவரையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் உழவு இயந்திரத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த மதராசா மாணவர்கள் உள்ளிட்ட பலர் வெள்ளத்தில் சிக்குண்டு காணாமல் போயுள்ளார்கள். இதனையடுத்து நேற்று முன்தினம் மாலை மீட்பு பணியாளர்களின் தேடுதல் நடவடிக்கையின் போது 5 மாணவர்கள் உயிருடன் காப்பாற்றப்பட்டார்கள். மீட்பு பணியாளர்களின் தேடுதல் நடவடிக்கையின் தொடர்ந்து நிலையில் இதுவரையில் மொத்தம் 7 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நிந்தாவூர் காஷிபுல் உலூம் அரபு கல்லூரி மாணவர்கள் 6 பேரின் சடலங்களும் உளவு இயந்திரத்தின் சாரதியின் சடலமும் இதுவரை மீட்கப்பட்டுள்ளன. மீட்பு பணியாளர்களால் வெள்ளத்தில் சிக்குண்டு காணாமல் போனவர்களை தேடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிய வருகிறது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தால் மற்றும் ஏனைய அனர்த்தங்களினால் 19,560 குடும்பங்களைச் சேர்ந்த 64,621 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 161 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்ததுடன் 3 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. இதேவேளை 7 உட்கட்டமைப்பு முழுமையாகவும் 8 சிறு மற்றும் மத்திய முயற்சிகள் 7 பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தத்தால் ஒருவர் காயமடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. 77 பாதுகாப்பு முகாம்களில் 2113 குடும்பங்களைச் சேர்ந்த 5271 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள் என யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு கெக்ட்ரோன் ஒன்றுக்கு 25,000 ரூபாய் உரமானியம் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தாமதத்துக்கு விரைவான தீர்வுகளை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை விவசாய அமைச்சில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உரமானியத்திற்காக முதல்கட்ட பணம் திரைசேரியிலிருந்து பெறப்பட்டுள்ளதாக கமநல சேவைகள் ஆணையாளர் நாயகம் ரோஹன் ராயபக்ச அண்மையில் அறிவித்திருந்தார். இதன்போது 678.6 மில்லியன் ரூபாய் திரைசேரியிலிருந்து பெறப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி விவசாயிகளுக்கு முதல் கட்டமாக 15,000 ரூபாயும் இரண்டாம் கட்டமாக 10,000 ரூபாயும் மொத்தமாக 25,000 ரூபாய் உரமானியம் வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாணத்தில் வெள்ளம் வழிந்தோடாமல் வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டிடங்களை இடித்து அகற்றுமாறு வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் பணிப்புரை விடுவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள இடர் நிலைமையினை தொடர்ந்து ஆராயும் இணையவழி கலந்துரையாடல் இடம்பெற்ற போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது வடக்கு மாகாணத்தில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஏற்பட்டுள்ள இடர் பாதிப்புகள் தொடர்பில் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மேலதிக மாவட்ட செயலாளர்களால் ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகள் வழங்கப்பட்டு வருவது தொடர்பிலும் ஆளுநரின் கவனத்துக்கு அவர்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். துபாயில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி செய்து 2 ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளார்கள். கொழும்பு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் பெண் வத்தளை பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பெண் அம்பாறை, பதுளை மற்றும் பிபில உள்ள பல்வேறு பிரதேசங்களில் 37 நபர்களிடமிருந்து 2,12,00,000 ரூபாய் பணத்தை பெற்று மோசடி செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதான பெண் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து எதிர்வரும் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பின் புதிய அமைச்சரவை உறுப்பினர்கள் மற்றும் வெள்ளை மாளிகை அதிகாரிகள் குழுவிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுவிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2 நாட்களாக இந்த அச்சுறுத்தல்கள் விடுவிக்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அச்சுறுத்தலுக்கு உள்ளானவர்களுக்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் உள்ளெடுக்கப்படுவதாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லெவின்ஸ் தெரிவித்துள்ளார். முதல் அச்சுறுத்தல் ஐக்கிய நாடுகள் சபைக்கான அமெரிக்க தூதரான பெயரிடப்பட்ட எலிஸ் ஸ்பானிகாக்கு விடுவிக்கப்பட்டது. அவர் தனது கணவர் மற்றும் 3 வயது குழந்தையுடன் வாஷிங்டனிலிருந்து நியூயார்க்குக்கு காரில் சென்று கொண்டிருந்த போது இந்த மிரட்டல் விடுவிக்கப்பட்டதாக அவரது அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள தயங்கப் போவதில்லை என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த செயலுக்கு ட்ரம்பின் உள்ளிட்ட நிர்வாகம் கண்டனம் தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அம்பாறை சோகத்தில் ஆழ்த்திய சம்பவம், சடலமாக மீட்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. யாழ்ப்பாணத்தை புரட்டி போட்ட வெள்ளம், 60,000 பேருக்கு நேர்ந்த நிலை. விவசாயிகள் உரமானியம் குறித்து வெளியான நற்செய்தி. வடக்கில் சட்டவிரோத கட்டிடங்களை இடித்து அகற்ற உத்தரவு. வெளிநாட்டு ஆசை காட்டி பண மோசடி செய்த பெண் கைது. ட்ரம்பின் அமைச்சரவைக்கு வெடிகுண்டு மிரட்டல், அமெரிக்காவில் பரபரப்பு.